விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் 67ஆம் திருநாமம் ப்ராணாய நமஹ. பிரம்ம வைவர்த்த புராணத்தின் கணேச கண்டத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம். பரமசிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணமாகி பல வருடங்கள் ஆகியும் குழந்தை பிறக்கவில்லை. அதனால் சனத்குமாரரை கொண்டு திருமாலை குறித்து அவர்கள் வேள்வி செய்தார்கள். அந்த வேள்வியின் விளைவாக பார்வதிக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தையை காண அனைத்து தேவர்களும் வந்திருந்தார்கள். சனீஸ்வரனும் கைலாசத்துக்கு வந்தார். ஆனால் குழந்தையை காணாமல் தயங்கியபடி நின்று கொண்டிருந்தார். என்ன ஆயிற்று என்று பார்வதி கேட்டாள். அப்போது சனீஸ்வரன் தனக்கு ஏற்பட்ட சாபத்தை பற்றி கூறினார். நான் ஒரு முறை தியானத்தில் ஆழ்ந்திருந்தேன். விதிமுறைகளின்படி கண்களை திறந்தபடி மூக்கு நுனியில் இறைவன் இருப்பதாக கருதி தியானம் செய்ய வேண்டும். ஆனால் ஆரம்ப நிலையில் அந்த பக்குவம் அனைவருக்கும் வராது என்பதால் கண்ணை மூடியபடி தியானம் செய்ய சொல்கிறார்கள். நான் தியானத்தில் நல்ல பக்குவ நிலையை அடைந்தபடியால் ஒரு நாள் இரவு முழுவதும் கண்களை திறந்த நிலையில் திருமாலை தியானித்து பரவசம் அடைந்தேன். என் கண்ணெதிரில் இருக்கும் எந்த பொருளும் எனக்கு தெரியவில்லை. எங்கும் திருமால் மட்டுமே தெரிந்தார். அடுத்த நாள் காலை தியானம் கலைந்தது. என் எதிரே என் மனைவி மந்தா நின்று கொண்டிருந்தாள். அன்பே, என்ன வேண்டும் என்று அவளிடம் கேட்டேன். அவளோ, என்ன வேண்டும் என்றா கேட்கிறீர்கள்? இரவு முழுவதும் உங்கள் முன் நின்று கொண்டே இருந்தேன். ஆனால் என்னை நீங்கள் கண்டு கொள்ளவே இல்லை. இப்போதுதான் உங்கள் கண்களுக்கு நான் தெரிகிறேனா என்றாள். நான் தியானத்தில் இருந்ததால் உன்னை காண முடியவில்லை என்று நான் சொன்ன விளக்கத்தை ஏற்காத மந்தா, என்னை பார்க்காத நீங்கள் இனி வேறு யாரையும் பார்க்கவே கூடாது. இனி நீங்கள் எந்த பொருளை ஆசையுடன் பார்த்தாலும் அது வெடித்து தூள் தூளாகும் என்று சபித்தாள். இப்போது உங்கள் குழந்தையை நான் ஆசையுடன் பார்த்தால் உங்கள் குழந்தைக்கும் ஆபத்து ஏற்படுமோ என்று என் மனம் பதறுகிறது என்றார் சனீஸ்வரன். அதெல்லாம் என் குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது, வாருங்கள் என்று சனீஸ்வரனை அழைத்துச் சென்றாள் பார்வதி. சனீஸ்வரன் ஆசையுடன் பார்த்தவுடன் குழந்தையின் தலை சுக்கு நூறாக வெடித்து சிதறியது. அதை கண்ட பார்வதியின் உள்ளமும் சிதறியது. முடவனே, நீண்ட நாட்கள் கழித்து எனக்கு பிறந்த குழந்தையை கொன்றுவிட்டாயே என்று புலம்பினாள் பார்வதி. தன் குழந்தைக்கு உயிரளிக்குமாறு திருமாலிடம் வேண்டினாள். அடுத்த நொடி கருடன் மேல் ஆரோகணித்து புறப்பட்டார் திருமால். ஒரு காட்டில் பெண் யானைகளால் சூழப்பட்டு ஓர் ஆண் யானை உறங்கிக் கொண்டிருப்பதை கண்டார்.
அதன் தலையை கொய்து பார்வதிக்கு பிறந்த குழந்தையின் கழுத்தில் இணைத்தார். இறந்த குழந்தை உயிர் பெற்று எழுந்தது. யானை முகம் கொண்ட விநாயகர் இப்படித்தான் உருவானார். திருமாலின் படைத்தளபதியான விஸ்வக்சேனரின் படையில் உள்ள தும்பிக்கை ஆழ்வார் எனப்படும் கஜானனரை போன்ற உருவம் என் மகனுக்கும் கிட்டிவிட்டதே என்று பரமசிவன் மகிழ்ந்தார். இச்சம்பவத்திலிருந்து சாதாரண மனிதர்களுக்கு மட்டுமின்றி தேவர்களுக்கும் திருமால் உயிரளித்து அவர்களை காக்கிறார் என்று அறிகிறோம். தேவர்கள் நித்திய சூரிகள் அனைவரையும் உயிர் தந்து காப்பதால் திருமால் பிராணக என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 67வது திருநாமம். பிராணதக என்று 66வது திருநாமம் திருமால் நமக்கு பலம் தருகிறார் என்பதை காட்டியது. ப்ராணாய நமஹ என்ற திருநாமத்தை தினமும் சொல்லி வந்தால் அனைத்து விதமான ஆபத்துகளிலிருந்தும் திருமால் நம்மை காத்தருள்வார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.